Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. Mahasivarathiri அன்னைக்கு லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லப்படுகிற 11:30 to 12:30 மணியில் எடுத்த வீடியோ தாங்க இது. நான் வந்து வீட்டிலேயே இந்த லிங்கோத்பவ காலத்தில் வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. கோயிலில் போயிட்டு என்னால் இருக்க முடியல, ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி. இந்த வருஷம் போக முடியல, ஆனால் கண்டிப்பாக அடுத்த வருஷமாவது அதுக்கான வாய்ப்பை வந்து அந்த சிவபெருமான் எனக்கு தரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இன்றைக்கி வந்து இந்த வழிபாட்டை நான் வீட்டிலேயே செஞ்சுக்கிட்டேங்க. ஒரு 5 அபிஷேகம். ஏன்னா சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அவருக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் பத்தவே பத்தாதுங்க. அவர் மனம் குளிர குளிர ஒரு 5 அபிஷேகம் பண்ணி என்னுடைய வழிபாடை நான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டேங்க. நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் இருந்து வழிபாடு செஞ்சீங்க, இல்லை கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மகா சிவராத்திரி தோன்றிய தலம் பற்றியும் அதனுடைய வரலாறு பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எப்பவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நம்ம வழிபாடு செய்யும்போது அதற்கு வந்து பலன் நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்குங்க. மகா சிவராத்திரி திருநாள் எல்லாருமே விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்ய வேண்டிய நாள். உலகத்தோட அனைத்து உயிர்களுக்கும் ஈசன் தன்னுடைய அருளை வழங்கும் நன்னாள். சிவராத்திரி விரதத்தை யார் வேணுமானாலும் இருக்கலாங்க. இவங்க தான் இருக்கணும், இவங்க தான் இருக்கக்கூடாது அப்படின்ற எந்த விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் கிடையாது. சிவனை மனசார நினச்சி வழிபட்டாலே சிவபெருமானோட அருள் நமக்கு கிடைச்சிடுங்க. சிவராத்திரி விரதத்தை யார் ஒருத்தர் அதற்குரிய முறைப்படி கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான நலன்களும் வந்து சேரும் அப்படின்றது ஐதீகம். சிவராத்திரி விரதத்தோட மகிமை, சிறப்பு, பலன்கள் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதே போல் அதன் வரலாறு பற்றியும் மகா சிவராத்திரி விரதம் தோன்றிய தலம் பற்றியும் தெரிந்து கொண்டு சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பது மிகவும் விசேஷமானதுங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட வேண்டும், விரதம் இருக்கணும், இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மகா சிவராத்திரி விரதம் தோன்றிய வரலாறு பற்றியும் அது எந்த தலத்தில் தோன்றியது என்பது பற்றியும் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லைங்க. மகா சிவராத்திரி நன்னாளில் அது தோன்றிய தலத்தை பற்றியும் அதற்கு பின்புலமாக அமைந்த சம்பவம் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சிவபெருமான் வந்து கோடி சூரிய பிரகாசத்துடன் லிங்க வடிவில் காட்சி தந்த திருநாள் தான் மகா சிவராத்திரி திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா உலகம் தோன்ற துவங்கியதும் இந்த மகா சிவராத்திரி இரவில்தான் அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. மகா சிவராத்திரி தோன்றுவதற்கு காரணமாக புராணங்களில் சொல்லப்படும் கதை அனைவருக்கும் தெரிந்தது தாங்க. ஒரு முறை வந்து பிரம்மாவிற்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் பெரியவங்க அப்படின்ற பிரச்சனை ஏற்பட்டதுங்க. அவங்களுடைய சண்டையை தீர்த்து வைக்குமாறு தேவர்கள் அனைவரும் சிவபெருமான் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. தேவர்களின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிழம்பாக தோன்றாருங்க. அந்த நெருப்பு பிழம்பு விண்ணிற்கும் மண்ணிற்கும் பரவி மிகப்பெரிய வடிவமாக காட்சியளிக்குது.
அந்த நெருப்பு பிழம்பின் அடியை காண விஷ்ணுவும் முடியை காண பிரம்மாவும் புறப்பட்டு போகிறாங்க. அடியையும் முடியையும் முதல்ல யார் கண்டறிந்து வராங்களோ அவங்க தான் உலகத்தோட மிகப்பெரியவர் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். அடியை காண பூமியை குடைந்து சென்றார் மகாவிஷ்ணு. ஆனால் எவ்வளவு ஆழத்திற்கு போனாலும் அவரால் முடியை காணவே முடியலைங்க. இதனால் திரும்பி சிவனிடம் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். ஆனால் அன்னப்பறவையாக மாறி பல யுகங்கள் பிரயாணம் செய்த பிரம்மாவிற்கு அகந்தை குறையாததால் ஒரு தாழம்பூவை பொய் சாட்சி சொல்ல அழைச்சிட்டு வர்றார். அதன்படி தாழம்பூவும் பொய் சாட்சி சொல்லுதுங்க. நெருப்பு பிழம்பாக இருந்த சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுச்சு. அந்த நெருப்பு பிழம்பிலிருந்து வெடித்து வெளியே வந்து லிங்க வடிவமாக காட்சி தராருங்க. அதோடு அகந்தையால் பொய் சொன்ன பிரம்மாவிற்கு இந்த பூவிலகில் வழிபாடுகளே இருக்காது அப்படின்னும், தாழம்பு எந்த பூஜைக்கும் பயன்படாமல் கொடிய நாகங்கள் குடியிருக்கும் இடமாக மாறும் அப்படின்னும் சாபம் கொடுக்கிறார். அதே சமயம் சிவனிடம் அடிபணிந்து நின்ற விஷ்ணுவிற்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களை கொடுக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி நடந்தது திருவண்ணாமலையில தாங்க. மகா சிவராத்திரி மட்டுமில்லை, லிங்க வழிபாடும் உலகில் முதன் முதலில் அக்னி தோன்றியதும் திருவண்ணாமலை திருத்தலத்தில் தாங்க. இந்த அக்னியிலிருந்து தான் சூரியன் சந்திரனின் பிரகாசங்களும் தீப ஒளியும் தோன்றியதாக புராணங்கள் சொல்லுதுங்க. இந்த அக்னியிலிருந்து வெளியில் வந்த சிவபெருமான் லிங்கோத்பவராக காட்சியளிக்கிறார். இந்த நிகழ்வு மாசி மாத தேய்பிறை சதுர்த்தியில் நடைபெற்றதாலேயே இந்த நாளை மகா சிவராத்திரி தினமாக நம்ம கொண்டாடுறோம். திருவண்ணாமலை தலத்திலிருந்து தான் லிங்க வழிபாடும் மகா சிவராத்திரி வழிபாடும் மற்ற பகுதிகளுக்கு பரவியதாக சொல்லப்படுதுங்க. இந்த திருநாளில் தான் ஈசன் பராசக்தியை தன்னுடன் இணைத்து கொண்டு சிவசக்தியாக உலகிற்கு காட்சி கொடுத்தார் அப்படின்னும் புராணங்கள் சொல்லுதுங்க. இதுதாங்க மகா சிவராத்திரி தோன்றிய வரலாறு. அது தோன்றிய இடம் திருவண்ணாமலை. இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ 4 அபிஷேகம் பண்ணிவிட்டு கடைசியாக தேன் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. தேன் அபிஷேகம் பண்ணும்போது சிவபெருமானுக்கு ரொம்ப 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 பிடிக்குமாங்க. நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும்போது கூட நம்ம சின்னதாக ஒரு தேன் பாட்டில் வாங்கி கொடுக்கலாங்க. நான் சாயந்தரம் குபேர காலத்தில் போகும்போது எனக்கு தேன் பாட்டில் கிடைக்கலங்க. பால், தயிர், பன்னீர், திருநீர் இது மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நான் சிவபெருமானை வேண்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. எனக்கும் நைட்டில் போயிட்டு நைட் தங்கி அந்த லிங்கோத்பவர கால பூஜையை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை தாங்க எனக்கு. என்னுடைய சூழ்நிலை போக முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால என்னால் போக முடியல. இந்த வருஷம் தாங்க போக முடியல. அடுத்த வருஷமாவது எனக்கு போகிற வாய்ப்பை கொடு சிவனே அப்படின்னு சொல்லி தாங்க வேண்டிக்கிட்டேன். ஏன்னா நாம் நினச்சா எதுவுமே நடக்காது இல்லைங்களா? கடவுள் நினச்சா மட்டுமே தான் நடக்கும். அந்த வாய்ப்பை எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாங்க அடுத்த வருஷம் என்னோடய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ கரெக்டாக மணின்னு பார்க்கும்போது மணி 12 இருக்குங்க. இந்த லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லப்படுகிற 11:30 to 12:30 குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த அரை மணி நேரங்க, 11:45 டு 12:15 வரைக்கும் இருக்கிற நேரம் ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான சக்தி வாய்ந்த நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நேரத்தில் யார் ஒருவர் சிவ வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கேட்டது கிடைக்கும், அந்த இரவு முழுவதும் கண் விழித்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நான் வருஷா வருஷம் இதை செஞ்சேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. இந்த வருஷம்தான் முதல் வருஷம் நான் இதை செய்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து சிவ வழிபாடு செய்வேன். அப்போ என்கிட்ட லிங்கமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அந்த டைமில் சிவபெருமான ஓம் நம சிவாயா அப்படின்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு சொல்லுவாங்க. இந்த வருஷம்தான் நான் வந்து லிங்கம் வாங்கி முதல் வருஷத்தில் முதல் சிவராத்திரி நான் வழிபாடு செய்கிறேங்க. ஒரு சிலர் வந்து லிங்க வழிபாடு வீட்டிலேயே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான முறைகளை நம்ம வழிபாடு செய்யலாங்க. சின்னதாக, அதாவது வந்து நம்மளுடைய கட்டவரல் சைஸுக்கு கீழே இருக்கிற சிலைகளை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் போட்டுட்டு, எப்போயுமே சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணி முடிஞ்சவுடனே நான் ஜவ்வாது அத்தர் போட்டுவிட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு நெய்வேத்தியமாக வந்து வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், அதோட ஒரு கிளாஸ் பால் வச்சுருக்கிறேங்க, பழங்கள் வச்சுருக்கிறேன், இதுதான் வச்சுருக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. மதியம் நான் மல்லிப்பூ கட்டி கொஞ்சம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வச்சுட்டேன். நான் சாயந்தரமாக வச்சுட்டேன். நைட்டு நம்ம பூஜை பண்ணும்போது இதை வந்து நம்ம சிவலிங்கத்துக்கு நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தனியாக எடுத்து வச்சேன் பாருங்கள். ஆனால் கோயிலுக்கு போகும்போது பூவை எடுத்துகிட்டு போகும்போது அந்த மல்லிப்பூ வந்து கோயிலுக்கு போயிடுச்சுங்க. நான் காலையில் வில்வ இலையில் எழுதி வச்சேன் பாருங்கள், 5 செட்டு சிவா பிரம்மா விஷ்ணு அப்படின்னு சொல்லி என்னோடய கோரிக்கையை வச்சு சிவலிங்கத்துக்கு அர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லி எழுதி வச்சது. ப்ளஸ் வந்து மல்லிப்பூவை நான் வந்து இவருக்கு தான் எடுத்து வச்சேன். ஆனால் கடவுள் பார்த்துருந்தீங்களா, எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் வந்துச்சு. கரெக்டாக மணி 11:30 மணிக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பூ எடுக்கலான்னு பார்த்தா பூ கிடையாது. நான் எல்லா ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், பூவே கிடையாது. அப்புறம் தான் யோசனை பண்ணுங்க. நான் வந்து வில்வ இலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சேன். கோயிலுக்கு தனியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பூ எடுத்து வச்சேன், இவங்களுக்கு வைக்கிறதுக்கு தனியாக பூ எடுத்து வச்சேன். ஆனால் மல்லிப்பூ எப்படி அந்த கவரில் போச்சு அப்படின்றது எனக்கு சுத்தமாகவே தெரியலைங்க. அதாவது அவரே அவருக்கு தேவையான பொருளை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு மனசுக்கு நிறைவாக. ஆனால் மல்லிப்பூ இல்லாத கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. அதுக்கு பதில் பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேங்க. கடவுள் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு இது தேவை அப்படின்றத அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டேங்க. அப்படி தான் இன்றைக்கி என்னுடைய வழிபாடு செஞ்சேன், அர்ச்சனையும் பண்ணிக்கிட்டேங்க. ஓம் நம சிவாயா அப்படின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரமே போதுங்க, நமக்கு வேறு எதுவும் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அதோடு வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் நான் காமிச்சிக்கிறேங்க. அந்த வில்வ இலை தீபம் நான் வந்து ஒரு 4:30 மணிக்கு தீபம் ஏற்றி எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டு போனேன். கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் எல்லா தீபமும் எரிஞ்சிருந்தது. ஒரு சின்ன அகல் தீபம் மட்டும் தீபம் வந்து அணைஞ்சிருந்ததுங்க. மற்றபடி எல்லா தீபமும் எரிஞ்சிட்டு இருந்தது. அதை அப்படியே கொஞ்சம் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கரெக்டாக மணி 12:30 மணி வரைக்கும் தீபம் எரிஞ்சுதுங்க. 1 மணிக்கு மேலே தீபத்தை வந்து குளிர வச்சுட்டேங்க நான். இன்றைக்கி இப்படி தான் என்னுடைய வழிபாடு நடந்து முடிஞ்சுது.
இப்போ இந்த தீபத்துக்கு ஏற்றின வில்வ இலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வில்வ இலைகளை நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கலாங்க. ஏன்னா வில்வ இலைகளை வந்து எத்தனை தடவை வேணாலும் கழுவி நம்ம மறுபடியும் பயன்படுத்திக்கலாம், அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த பிரதோஷ காலத்தில் ஏற்றின தீபம் அந்த லிங்கோத்பவ காலம் முடிகிற வரைக்கும் எரிஞ்சதுங்க. அதனுடைய பவர்ஃபுல்லாக அந்த வில்வ இலையில் இறங்கியிருக்கும். அந்த வில்வ இலையை நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். அதே மாதிரி காலையில் ஒரு கிளாஸில் வில்வ இலை போட்டு வச்சுருக்கிறேன். அது வந்து சங்கல்பம் முறைங்க. இந்த மகாசிவராத்திரி விரதம் நல்லபடியாக முடியணும், அதனுடைய முழு பலனும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணி போட்டு வச்சுதுங்க. காலையில் வந்து அந்த தண்ணியை வந்து பூச்செடியில் ஊற்றிட்டு அதில் இருக்கிற வில்வ இலையும் எடுத்து நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கலாங்க. ஏன்னா வில்வ இலையை வந்து எத்தனை தரமானாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. காலையில் எழுந்து தீபம் ஏற்றிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம வந்து முடிச்சுக்கலாங்க. ஏதாவது எளிமையாக சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். தூங்கணும் அப்படின்றது வந்து 7 மணிக்கு மேலே, நைட்டு 7 மணிக்கு மேலே விளக்கு ஏற்றி வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூங்க போகலாங்க. இன்றைக்கி இப்படி தான் என்னுடைய மகாசிவராத்திரி விரதம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. நீங்கள்லாம் எப்படி வழிபாடு செஞ்சீங்க? கோயிலுக்கு போனீங்களா இல்லை வீட்டில் இருந்தே செஞ்சீங்களா அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது நீங்கள் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்திருந்தால் எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க, நானும் பார்க்குறேன். அது வந்து சேனல்லையும் போகிற எல்லாருமே பார்க்கட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.